வணக்கம், நான் உங்கள் திரு தமிழ் முருகன், திருத்தமிழ் யூடியூப் சேனல் வாயிலாக. இன்னைக்கு இன்றைய ராசி பலன்படி யார் யாருக்கு நல்ல நேரம், யார் யாருக்கு டைமிங் சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். முதலில் பார்க்க இருப்பது மேசராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளா இருக்கு. புது புது வாய்ப்புகள் கிடைக்கிற நாளா இருக்கு. எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கும் நாளா இருக்குது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். இன்றைய மேசராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் காலை 9:15 10:45 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நம. பரிகாரம் பழைய புத்தகங்களை பரிசீலிக்க நன்மைகள் வந்து சேரும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புது புது சந்திப்புகள் வாயிலாக நல்ல வளர்ச்சியை உண்டு பண்ணி தரும் நாளாய் அமையும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் கும்பமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் மீனமும். இன்றைய ரிஷபராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் காலை 2 மணி முதல் 3 மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி. மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பெண்களுக்கு வெண்ணெய், தயிர் முதலிய பால் பொருட்கள் வழங்கி உதவி செய்யலாம். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று கடமை உணர்வோடு செயல்பட்டு பாராட்டுகள் பல பெறுவீர்கள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீலம், திசை வடமேற்கு. நீங்க உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் சிம்ம ராசியும். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கன்னி ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4 மணியிலிருந்து 5:30 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பசுமாட்டிற்கு உணவு வழங்கி உங்களுடைய பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். நாம் அடுத்து பார்க்கவிருக்கும் ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, இன்று நிதானமாக செயல்படுவது நல்லது. கொஞ்சம் அவசர கதியில செயல்படும் போது சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் அமையலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால கவனமா இருக்கிறது தான் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும். உங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள். மந்திரம் ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் சந்திகாயே நம. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தாயாருக்கு பூஜை செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கிற ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று அதிகப்படியான முயற்சியின் மூலம் சிறு சிறு வாய்ப்புகளை பெறும் நாட்களாக இருக்கும்.
அதாவது இன்றைய பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகம், பலன் குறைவுதான் இருந்தாலும் கண்டிப்பா உழைப்பை போட்டால் பலன் உண்டு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை கிழக்கு. நீங்கள் உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். நீங்கள் யார் யாருக்கு உதவி செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னாக்கா மீன ராசிக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை 5 மணி முதல் 6:30 வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சூரியன். மந்திரம் ஓம் சூர்யாய நமக. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பார்த்தோம். அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, இன்று குழந்தைகளுக்கான புத்தகங்கள் வாங்கி கொடுக்க நன்மை உண்டாகும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று புத்திசாலித்தனமா முடிவெடுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துகிறீங்களாங்கிறது தான் எங்க கேள்வி. ஏன்னா இந்த இன்றைய நாள்ல உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னு எல்லாம் கிடைக்கும். ஆனா அதில் எதை சூஸ் பண்றீங்கிறது உங்க கையில் தான் இருக்குது. அதனால இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் முடிவெடுப்பது நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் நீலச்சிவப்பு, அதாவது பர்பிள் கலர் மாதிரி. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்க உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். உங்களுக்கான நல்ல நேரம் 1 மணியிலிருந்து 2:30 வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் புத்தர். மந்திரம் ஓம் பிரீம் புத்தாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், ஏழை மாணவர்களுக்கு எழுதுபொருள் வாங்கி தர நன்மை உண்டாகும். அடுத்ததா நாம் பார்க்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்க நிதிநிலை சம்பந்தமான பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதார ரீதியாக பணத்தை கையாள்வதில் கவனமாக இருங்க. முடிந்தவரை இன்று பெரும் தொகையை வெளியில எடுத்துட்டு போக வேண்டாம். இல்லைன்னா ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லது.
உறவுகள்ல நிம்மதி இருக்கும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும். ஆனா பண விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம், திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னிராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமச்சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இன்று நீங்கள் காய்கறி சேர்த்த உணவினை தானமாக கொடுக்கலாம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டாகலாம். உங்களோட உழைப்புக்கு இன்று மதிப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு கலந்த பச்சை, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் துலாம் ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8:30 முதல் 10 மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீசாராய நமக. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், கரும்புச்சாறு விநியோகம் செய்யலாம் அல்லது கரும்புச்சாறு மற்றவர்களுக்கு தானமாய் கொடுக்கலாம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்ட செயல்களில் வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிக்கு இன்றே துவங்குங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபமும் மீனமும். உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுனமும் கடகமும். உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. தெய்வம் முருகன். மந்திரம் ஓம் சரவணபவா நம.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், கோவிலுக்கு குங்குமம் தானமாய் கொடுக்கலாம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று பணம் செலவாகும், ஆனால் அதற்கேற்ற பலனும் கிடைக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம், திசை தென்கிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் கன்னிராசியும் விருச்சிக ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் துலாம் ராசியும். இன்று உங்களுக்கான நல்ல நேரம் 12 மணி முதல் 1:30 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. உங்களுக்கான பரிகாரம், வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க, வழிகாட்டுங்க அடுத்தவங்களுக்கு. அடுத்ததா நாம் பார்க்க இருக்கிறது கும்பராசிக்கார அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று தொழில் வளர்ச்சி காரணமாக பணவரவு ஏற்படலாம். அதே சமயம் தொழில் வளர்ச்சி காரணமாக மனசோர்வடையும் அளவிற்கு அலைச்சல் இருக்கலாம். நாளின் இறுதியில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட திசை வடக்கு. நீங்கள் உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் தனுசு ராசியும். உங்களுக்கு உதவி செய்யும் ராசிகள் ரிஷபராசியும் மீன ராசியும். இன்றைய கும்பராசிக்கான நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் பரமசிவன். மந்திரம் ஓம் நமச்சிவாய. பரிகாரம், விவசாயிகளுக்கு உதவிகள் செய்யலாம் அல்லது விவசாய பொருட்களை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக பெற்று அவர்களுக்கு உதவி செய்யலாம். இதுதான் இன்றைய உங்களுக்கான பலன்கள். அடுத்ததா பார்க்க இருப்பது மீனராசிக்காரர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று மனதில் உள்ள குழப்பங்கள் தீரும். புதிய ஒப்பந்தங்கள் தேவைப்படும் சூழல் ஏற்படலாம். சூழ்ச்சியை சூழ்ச்சியால் முடிப்பதற்காக நீங்களும் சூழ்ச்சி செய்யும் நிலை ஏற்படலாம். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை தெற்கு.
இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கையாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறுமிகளுக்கு தீபங்களை காணிக்கையாக வழங்கலாம் அல்லது கன்னிமார் தெய்வங்களுக்கு தீபங்களை காணிக்கையாய் வழங்கலாம். மேலும் இன்றைய அதிர்ஷ்டமுடைய ராசிகள் மேஷம், மிதுனம், கன்னி ராசிக்காரர்கள். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திரு தமிழ் முருகன். நன்றி, வணக்கம்.